நாட்டின் விடுதலைக்காக எண்ணற்ற இந்தியர்கள் போராடி உள்ளனர் என்பது நமக்கு தெரிந்த தகவல்கள் தான். ஆனால் இன்று நாங்கள் கூறப்போவது நம் இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தமிழர்கள் யார் யார் என்று பார்ப்போமா? மன்னர் அழகு முத்துக்கோன், பூலித்தேவன், மருதநாயகம், வெண்ணி காலாடி, முத்து வடுகநாதர், முத்து ராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி, வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை, வெங்கன் பெரிய உடையார், நன்னியம்பலம் வாளுக்கு வேலியம்பலம், விருப்பாச்சி கோபால நாயக்கர், சாமி நாகப்பன் படையாச்சி, அர்த்தநாரீஸ்வர வர்மா, அஞ்சலை அம்மாள், சுப்பிரமணி பாரதியார்.
S. S. Ramasamy, Ondi Veeran, Vanchinathan, ப. ஜீவானந்தன், நீலகண்ட பிரம்மச்சாரி, திருப்பூர் குமரன், பாரதியார், R. V. Swaminathan, Shuddhananda Bharathi, Shenbagaraman, மோகன் குமாரமங்கலம்.
காந்தி ஆசிரமம் கிருஷ்ணன், ஜி. சுப்பிரமணிய ஐயர், வே. துரையானார், ஆ. நா. சிவராமன், ம. பொ. சிவஞானம், கரீம்கனி, அ. வைத்தியநாதையர், எம். ஜே. ஜமால் மொய்தீன், திரு. We. Kalyanasundarar, Rajaji, கல்கிரா கிருஷ்ணமூர்த்தி, B. Ramamurthy, B. Kakkan, Thise Sowrirajan, M. Bhaktavatsalam, Ku. Kamarajar, Sathyamurthy, Ira. Nallakannu, Annal Thango, Omandur Ramasamy.